காலை உணவு, மதிய உணவுல எல்லாம் புரதச்சத்து நிறைய இருக்கும். நம்ம வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து நல்லா வளர்க்கும் போதே நமக்கு சோறை நிறைய போட்டு போட்டு வளர்த்தாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா எல்லையை போட்டு அந்த ராஜ்கிரண் ஒரு படத்துல அப்படி குவிச்சு வச்சு நடுவுல நல்லி எலும்பெல்லாம் ஒரு பாலம் தோண்டி சோறுல வந்து நடுவுல பள்ளம் தோண்டி குழம்பு ஊத்தி சாப்பிட்றதெல்லாம் எங்களுக்கு தெக்கத்திக்காரங்களுக்கெல்லாம் அது ரொம்ப பிடிச்சமான ஒரு செயல். அதுல இப்போ அது ஒரு சாம்பாரா இருந்தாலும் சரி, நல்லி எலும்பு வச்சு கோழி குழம்பா இருந்தாலும் சரி, அப்படி சாப்பிடுற ஒரு பழக்கம் நம்ம நிறைய பேருக்கு இன்றைக்கு 50 வயதுகளில் இருக்கவங்க எல்லாம் அப்படி பழகினவங்க. ஆனால் இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. ஈட் லான்செட் கமிஷன் அப்படின்னு ஒரு 2019 உலக சுகாதார நிறுவனம், லான்செட் எல்லாரும் சேர்ந்து ஒரு உணவு திட்டம் அடுத்த 20 ஆண்டுகளுக்கு எப்படி இருக்கணும், குறிப்பா நோய் எதிர்ப்பாற்றலுக்கும் அந்த சர்க்கரை ரத்த கொதிப்புலாம் வராம இருக்க எப்படி இருக்கணும்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா 70% வெஜிடபிளும் ஃப்ரூட்ஸும் தான் இருக்கணும். 30% மட்டும்தான் நீ அரிசி சாப்பிட்டாலும் சிறுதானியம் சாப்பிட்டாலும் கோதுமை சாப்பிட்டாலும் சோளம் சாப்பிட்டாலும் 30% தான். In fact breakfast fruits, dinner வெஜிடபிளும் சூப்பும், லஞ்ச்ல மட்டும் கொஞ்சோல ரைஸ், அதுலயும் 3 அடுக்கு சாப்பிடணும்னா ஒரு அடுக்கு சோறு, மீதி 2 அடுக்கும் காய்கறின்னு இருக்கும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம இனிமேல் ஆரோக்கியமா இருக்க முடியுங்கிறாங்க. அன்னக்கரண்டின்னு ஒண்ணு வச்சுதான் சோறு எடுத்து வைப்பீங்க. தயவு செய்து இந்த அன்னக்கரண்டியை தலையை சுத்தி தூரத்துக்கு போட்டுருங்க. இனிமேல் அன்னக்கரண்டி வேண்டாம். ஏன்னா எனக்கு பல நேரம் இந்த அன்னக்கரண்டியை பார்க்கும்போது இந்த பொக்லைன் எந்திரத்துல மண் வெட்டுற மாதிரி இருக்கும், அவ்வளவு பெரிய கரண்டி அது, அது வேணாம். இனிமேல் சோறு சாப்பிட்றாங்க, ஒரு ஸ்பூனை வச்சு சோறு போட்டு 4 ஸ்பூன் சோறு சாப்பிட்டேன், 6 ஸ்பூன் சோறு சாப்பிட்டேன்னு பேசுறதுக்கு பழகிடணும். அது என்ன அரிசியா இருந்தாலும் அதையும் வந்து வெள்ளை அரிசியா இல்லாம நல்ல மாப்பிள்ளை சம்பா, நல்ல காட்டியான அரிசி, நல்ல கவுனி அரிசி, வரகரிசி, தினை அரிசி சாப்பிட்டா இன்னும் சிறப்பு. வெள்ளை வெளியேறின பாலிஷ் போட்டு அந்த பொன்னி அரிசிக்கு பதிலா இது மாதிரியான ஒரு மரபு அரிசி உணவுகளை நம்ம வந்து அதுல எடுத்து போடலாம். அந்த அரிசி உணவு நிறைய காய்கறி, புரதச்சத்து நிறைய வேணும். அது வந்து வெஜிடேரியனா இருந்தா இந்த மாதிரி பயிறு, பட்டாணி, மொச்சை, ராஜ்மான் மாதிரி எடுத்துக்கலாம். புலால் உணவு சாப்பிட்றவங்க மரக்கறி இல்லாம புலால் சாப்பிட்றவங்க கோழிக்கறி, மீன் அந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம். மீன், முட்டை, கோழிக்கறியில நல்ல புரதம் கிடைக்கும் நமக்கு. வந்து நிச்சயமா புலால் சமைத்து வர்றதுனால நோய் வரவே வராது. நீங்க கடையில போய் நீங்க வந்து வாங்கி சாப்பிட்ற விஷயங்களை குறைச்சிக்கலாமே ஒழிய வீட்டுல சமைத்து சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, எடுத்துக்கொள்ளலாம். இன்னொன்னு, இந்த புரத உணவுகள் எல்லாத்துலயும் இம்யூனிட்டி பில்ட் ஆகிறதோட ஜிங்க் சத்தும் கிடைக்கும். நிலக்கடலை எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல புரத சத்து உள்ளது, கூடவே துத்தநாக சத்து உள்ளது. கீரைகள் என்ன கீரை அங்க கிடைக்குதோ அந்த கீரைகளை வந்து இந்த உணவுகளை எடுத்துக்கணும். முடிந்த வரைக்கும் வந்து அந்த ரெடி டு ஈட் ஃபுட்ஸை போய் சாப்பிடாது. ரெடி டு ஈட் ஃபுட் வந்து அவசரமா கிடைக்கக்கூடிய உணவுகள் எதுவா இருந்தாலும் வேண்டாம். ஆல்ரெடி செய்து வைத்த உணவுகள், குறிப்பா இந்த மேற்கத்திய பீஸா, பர்கர் இந்த மாதிரியான உணவுகளை வந்து எந்த சூழல்லையும் வந்து அடிக்கடி எடுத்துக்கிற தன்மை வேண்டாம் நமக்கு வந்து. ஏன்னா இந்த என்னைக்காவது ஒரு நாள் எடுத்துக்கலாம், என்னைக்காவது ஒரு நாள் கொடுக்கலாம்னா, என்னைக்காவது ஒரு நாள் பையனை கூட்டிட்டு டாஸ்மாக்ல போய் கொஞ்சம் ஆல்கஹால் வாங்கி கொடுப்போமா? இல்ல என்னைக்காவது ஒரு நாள் பிள்ளைகளை கூட்டு போய் ஒரு மது வாங்கி இல்ல புகை வாங்கி கொடுப்போமா? முடியாது இல்ல. அதே மாதிரிதான் என்னைக்காவது ஒரு நாள் செய்யற ஒரு தவறுகள் கூட பின்னாளில சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு விஷயமா மாறும். சில விஷயங்களை வேண்டாம்னா வேண்டான்னு எடுத்துடலாம். அதுக்காக பீஸா தப்புனா அந்த நாட்டுக்காரர்கள் அவர்கள் சாப்பிட்டு, நமக்கு தேவை. ஏன்னா அதுல வந்து சேர்க்கக்கூடிய பல்வேறு பொருட்கள், அந்த கீழே இருக்க கிரஸ்ட் எப்படி கிறிஸ்பியா இருக்கணும், அது என்ன வெறும் கோதுமை மாவுல வந்து தட்டி சப்பாத்தி மாதிரி தட்டி மேல காய போட்டா கொடுக்குறாங்க அப்படி கிடையாது. அதுல எப்படி சாஃப்ட்னிங் இருக்கணும், என்ன கிரஸ்ட் எப்படி இருக்கணும், ஒவ்வொன்றிலையும் ரசாயனங்கள் சேர்க்கப்படும். அது தயவு செய்து நமக்கு வேண்டாம், அதை குறைத்துக் கொள்ளுங்க. சர்க்கரை, வெள்ளை சர்க்கரையில் செய்த உணவுகள், வெள்ளை சர்க்கரையா இருந்தாலும் சரி, வெள்ளையா இருக்கக்கூடிய பச்சரிசி, வெள்ளையா இருக்கிற மைதா மாவு, வெள்ளை கலர் பிராய்லர் கோழி, வெள்ளை கலர் உப்பு எல்லாமே நமக்கு ஆபத்து தான். ஸோ அந்த வெள்ளை, நாம் வெள்ளை விஷம் என்றே அடிக்கடி சொல்லுவோம். அதுக்கு பதிலாக கருப்பு அரிசி, கருப்பு கலர்ல இருக்க உளுந்து, மற்ற நிறங்கள்ல இருக்கக்கூடிய தானியங்கள், அவற்றை உணவா எடுத்துக்கணும். இனிப்பை வந்து முடிந்த வரைக்கும் குறைச்சிடணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 1970களுக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவுல சர்க்கரை கூடுது, மிகப்பெரிய அளவுல வந்து நான் ஆல்கஹாலிக் லிவர் டிசீஸ் வருது, ஃபேட்டி லிவர் சொல்றாங்களா, அது அதிகமாகுது. நிறைய இளம் வயதுல சர்க்கரை வியாதி வருது. நிறைய பெண்களுக்கு வந்து பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸ் சொல்லி மாதவிடாய் தள்ளி தள்ளி போறது, அதனால குழந்தை பேரின்மை வருது, நிறைய புற்றுநோய்கள் வருது. இது எல்லாம் வர்றதுக்கு பார்த்தா அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வெள்ளை சர்க்கரை, அதுவும் குறிப்பா HFCS அப்படிம்பாங்க, ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப். இந்த ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப் வந்து மிகப்பெரிய அளவுல கிளைசிமிக் இண்டெக்ஸை கூட்டி பல நோய்கள் உருவாவதற்கு அது ஒரு பெரிய விஷமாக இருக்கு. இன்னைக்கு செய்யற அத்தனை சாக்லேட்ஸ், நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில வந்து மிட்டாய் அப்படின்னா ஆரஞ்சு உள்ள சாப்பிடுவோம், இல்ல தேங்காய் பர்ஃபின்னு ஒண்ணு கொடுப்பாங்க, அதுதான் பணக்காரங்கெல்லாம் வாங்கி சாப்பிடுறது. அது ரொம்ப ரொம்ப பெரிய பணக்காரன் தான் அந்த எக்லாஸ் சாக்லேட் ஒண்ணு வாங்குவாங்க. இன்னைக்கு என்ன நிலைமை தலைகீழ ஆயிடுச்சுன்னா, எல்லாரோட அத்தையும் மாமாவோ அக்காவோ சித்தப்பாவோ யாரோ ஒருத்தர் அபுதாபிலேயோ சவுதியிலையோ எங்கேயோ இருக்காங்க. அவங்க வருஷத்துக்கு ஒருக்க வரும்போது ஹேண்ட் லக்கேஜ் பூரா 5 கிலோ 7 கிலோன்னு சாக்லேட்டை கொண்டு வந்துடுறாங்க. இந்த வாங்கிட்டு வர்ற சாக்லேட்டை மக்கள் வந்து அதை ஃப்ரீசருக்குள்ள வச்சு 6 மாசம் ஒரு வருஷம் போக வரன்னு அந்த சாக்லேட்டை சாப்பிட்றாங்க. அப்படி அதை வந்து 4 பேருக்கு பகிர்ந்தளிச்சு வீட்டுல இருக்க வேலை செய்யறவங்க எல்லாருக்கும் கொடுத்து ஒரே நாள்ல காலி பண்ணிட்டா பரவாயில்ல. ஆனா நம்ம ஆளுங்களுக்கு அப்படி பழக்கமே கிடையாது. அதை பத்திரமா வச்சிருந்து தினம் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அப்படி சாப்பிட்ற சாக்லேட்ல இருக்கிற அத்தனை சாக்லேட்லயும் ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப். பொம்பளை பிள்ளைகளுக்கு ஆகவே ஆகாது. ஏன்னா அந்த மாதவிடாய் சீக்கிரம் வர்றது, மாதவிடாய் சமயத்துல வந்து அந்த தள்ளி தள்ளி போறதுக்கான பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸ் வர்றது, எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப், அந்த சாக்லேட்ல சேரக்கூடிய ஒரு விஷயம். நல்ல பாதாம் பருப்பு, அத்திப்பழம், இல்ல பேரிச்சம்பழம், இல்ல அங்க கிடைக்கக்கூடிய நல்ல நிறைய மணமூட்டிகள், அதை வாங்கி கொடுங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டோம், அதெல்லாம் உடல் நலத்துக்கு நல்லது. சாக்லேட்டுகள் தயவு செய்து வேண்டாம். எந்த சாக்லேட்ஸும் இது மாதிரியான கெடுதல்களை குழந்தை பருவத்திலேயே நமக்குள்ள விதைக்கக்கூடிய ஸோ உணவில் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி எதை தவிர்க்க வேண்டும்னு பார்த்துக்கிட்டு நம்முடைய மரபு உணவுகளை நிறைய எடுத்துக்கொள்ளுங்க. எண்ணெய் பலகாரங்கள்லாம் எண்ணெயில வந்து செக்கிலாட்டின எண்ணெயை நிறைய பயன்படுத்துங்க. பொதுவாக எண்ணெய் குறைவாகவே இருக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு நமக்கு வந்து உடல் உழைப்பு ரொம்ப குறைவு. ஸோ அப்போ வந்து அன்னைக்கு இருந்த மாதிரி அன்னைக்கு பாரதிதாசன் வந்து குடும்ப விளக்குல எழுதுவார், அப்படி நெய் அப்படி ஊத்துனா புறங்கையில அப்படியே வழியணுமா, அப்படியே வழிய வழிய. இப்ப அப்படிலாம் சாப்பிட்டோம்னா கரோனரி ஆர்டரியில மொத்தமா அடைச்சு காலியாயிரும். அப்படிலாம் நம்ம சாப்பிட முடியாது. இன்னைக்கு அந்த அளவுக்கு உடல் உழைப்பு கிடையாது. ஸோ மிக குறைவாக எடுத்துக்கொள்ளலாம், நெய் கொஞ்சம் சேர்த்துக் கொள்ளலாம், தப்பு இல்லை. ஆனா அதுக்காக இப்படி அந்த அளவுக்கு அன்னைக்கு சொன்ன அளவுக்கு எண்ணெய் நெய் இன்னைக்கு சேர்க்க வேண்டாம். இதை மனமூட்டிகள் நிறைய சேர்க்கணும். நான் சவுதி வந்திருந்தப்ப, இப்ப கத்தார்ல, அப்புறம் ஓமன்ல எல்லாத்தையும் பார்க்குற அந்த அரபு மக்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு. ஒரு டீ குடிக்கிறாங்க. அந்த டீயை பார்த்தா கவா டீன்னு பேரு. அந்த கவா டீயும் ஒரு பேரிச்சம்பழம் தான் அங்க இருக்கிற ஸ்டார் ஹோட்டல் எல்லாம் welcome drink மாதிரி வச்சுருக்காங்க. அந்த கவா டீயை நான் கொஞ்சம் நோண்டி பார்த்தா அது எல்லாமே மணமூட்டிகள் சேர்ந்தது. அதுல கருஞ்சீரகம் இருக்கு, குங்குமப்பூ இருக்கு. ஒவ்வொரு கத்தாரோட கவாட்டியும் ஜெடாவோட கவாட்டியும் மஸ்கட்டோட கவாட்டியும் வேற வேற இருக்கு. இதெல்லாம் நம்ம மற்ற மக்கள்கிட்ட மற்ற இனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அந்த மாதிரி தேநீர்ல இது மாதிரி மணமூட்டிகளை சேர்த்து பழக்கம் எடுத்துக்கொள்ளலாம். நாம வீட்டுல பிரியாணி செய்யறப்ப, மசாலா செய்யறப்ப இந்த மணமூட்டிகளை நிறைய செய்யலாம். இந்த மணமூட்டிகள் ஒவ்வொன்றும் புற்றுநோய் வராம பாதுகாக்குது, எதிர்ப்பாற்றலை. நீங்க அந்த பிரியாணியில எல்லாம் ஒரு நட்சத்திர வடிவுல ஒண்ணு போட்டிருப்பாங்க, ஆங்கிலத்துல பேர் ஸ்டார் அனைஸ்ன்னு பேர். அந்த ஸ்டார் அனைஸ்ல இருந்துதான் டாமி ஃப்ளூன்னு ஒரு மாத்திரை இருக்கு. ஃப்ளூ காய்ச்சல்ல ரொம்ப தீவிர நிலையில கூட அது கொடுப்பாங்க. அந்த டாமி ஃப்ளூ அப்படிங்கிறது வந்து உலகத்திலேயே இன்னைக்கு இந்த கொரோனா அந்த மாதிரியான வைரஸ் குரூப்புக்கு இப்போதைக்கு இருக்கிற ஒரே ஒரு மருந்து அதுதான். அந்த டாமி ஃப்ளூ எங்க இருந்து எடுத்தாங்க தெரியுமா? நான் சொன்ன அந்த அன்னாசி பூங்கிற ஸ்டார் அனைஸ்ல இருந்து தான் பிரிச்சு அதுல இருந்து ஷிகிமிக் ஆசிட் எடுத்து ஷிகிமிக் ஆசிட்ல இருந்து அசமல்டாவீர் எடுக்கிறாங்க. நம்ம வீட்டுல பயன்படுத்துற ஒரு ஒரு மணமூட்டிகளையும் புற்றுநோய்கள் வராமல் காக்கக்கூடிய, உடல் எடையை குறைக்கக்கூடிய பல விஷயம்.